அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. இன்று மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தேவையில்லாத உணர்வுகள் காணப்படலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களது முயற்சியில் வெற்றி பெற தன்னம்பிக்கை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை இன்று அதிகமாக காணப்படலாம். பணி நிமித்தமான பயணங்கள் இருக்கும். சக பணியாளர்களுடன் மோதலை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. அகந்தை உணர்வு காணப்படலாம். இதனால் இன்று குடும்பத்தின் அமைதி கெட்டு போகலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி ஆதாயம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவினங்களை கண்காணியுங்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கால்களில் வலி மற்றும் செரிமான கோளாறுகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. வளர்ச்சி குன்றி காணப்படலாம். பொறுமையும் உறுதியும் அவசியம் தேவைப்படுகிறது. நல்லதையே எண்ணுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று உற்சாகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் இன்று காணப்படக்கூடிய சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினரிடையே பிணைப்பை வலுப்படுத்த முயற்சி எடுப்பீர்கள். இன்று உங்களது முயற்சியை மென்மையாக கையாளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண பணம் வீணாக செலவாகலாம். துணையின் ஆரோக்கியத்திற்காக இன்று நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி காணப்படலாம். உணவு பழக்கத்தை கண்காணிப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி காணவில்லை எனில் இதயம் தளர்ந்து விட வேண்டாம். சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பொறுப்புகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற முறையாக நடைமுறைப்படுத்த நடைமுறையை பின்பற்ற வேண்டியது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான கோளாறு காரணமாக அசௌகரியம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக இருக்கும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய வேண்டியது மிகவும் நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் இன்னும் அதிக முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களுக்கும் முதலிடம் தர வேண்டும் என்று உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமைகளை சந்திக்க நேரிடலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. சிறந்த திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் பிரச்சனை காரணமாக குடும்பத்தில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். குடும்ப அங்கத்தினர்களுக்காக நேரத்தை ஒதுக்கி அவர்களிடத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. பண பரிவர்த்தனையின் போது கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். தோள்களில் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எளிதில் வெற்றி கிடைக்காது என்பதால் திருப்தி காணப்படும் காணப்பட மாட்டாது. இன்று பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் அதிகமாக செய்ய நேரிடலாம். பணியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படுகிறது. உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது பல்வலி உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளுக்கு பின் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். செயல்களின் முன்னுரிமையை உணர்ந்து அதன்படி ஆற்றுவது மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமாக வெற்றி அடையலாம். சக பணியாளர்களிடத்தில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். குடும்ப அங்கத்தினர்களிடம் நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவுடன் செலவும் சேர்ந்து காணப்படுகிறது. சீரான நிதி நிலைமையை தக்க வைத்துக் கொள்ள திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மிதமானதாக காணப்படுகிறது. இன்று பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவின் பிணைப்பு குறைந்து காணப்படுவதால் குடும்பம் பாதிக்கப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதால் ஒன்றும் பயனில்லை. இன்று பிரியமானவருடன் நேரம் செலவழித்து அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பண பரிவர்த்தனையில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் வலி அல்லது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் சிறப்பானது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை மிகவும் அவசியம். உங்களிடம் காணப்படக்கூடிய இசைவற்ற தன்மை தடைகளாக இன்று அமையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சில இறுக்கங்கள் காணப்படலாம். தைரியம் மற்றும் உறுதியின் மூலமாக நீங்கள் வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயங்களில் சூடான விவாதங்கள் நடைபெறலாம். அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சிறப்பான நாளாக அமையாது. கடின உழைப்பை நீங்கள் இன்று நம்ப வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை கலந்து நடக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் தவிர்ப்பது போன்றவை மேற்கொள்ள வேண்டும். இன்று தாமதங்களுக்கு வருத்தப்பட வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று இறுக்கமான சூழ்நிலைகளை திறமையாக கையாள கற்க வேண்டும். இல்லையெனில் தவறுகள் நேரிடலாம். பணி நிமித்தமான பயணம் சாத்தியப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பதட்டம் காணப்படலாம். நல்ல சூழ்நிலையை உருவாக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்காது. பணத்தை பொறுத்தவரை பொறுப்புகளை நிறைவேற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்திற்காக அதிக செலவுகள் செய்ய வேண்டிய நாளாக அமையலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கலாம். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகளை தவிர்க்க கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. முயற்சியின் மூலமாக சாதகமான பலன்களை நீங்கள் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில சச்சரவுகள் காணப்படலாம். பக்குவமான முறையில் விஷயங்களை கையாள வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணம் சேமிப்பதை இன்று கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கும். இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். உங்களது வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பொறுமைகளை இன்று பொறுப்புகளை இன்று திறமையாக கையாள்வதில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் மற்றும் குடும்பத்தின் வளர்ச்சி பற்றி கவலை காணப்படலாம். அதிகமாக யோசிப்பதன் மூலமாக குழப்பம்தான் மிஞ்சும். எனவே அதிகமாக யோசிக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகத்தின் மூலமாக பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. செலவு செய்வதற்கு முன் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களது செயல்களை கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சாதகமானதாக காணப்படாது. கீழ் பணிபுரிவோருடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியை எதிர்பார்க்க இயலாது. பிரச்சனைகளுக்கு நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சேமிப்பது கடினம். ஏற்ற இறக்கங்கள் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப அங்கத்தினர்களின் உடல்நிலைக்காக செலவு செய்ய நேரிடலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.